ஏப்பா உங்க அண்ணன் வீட்டுல இருக்காப்பா?
ம் இல்லையே.
அப்ப உங்க அண்ணி இருந்தா கூப்பிடுமா.
அந்த அவங்களே வந்துட்டாங்க.
அம்மா வாங்கம்மா.
ஏம்மா உங்க வீட்டுக்காரர் இல்லையாம்மா?
இல்லம்மா, அவங்க வீட்டுல இல்லையே, வெளியே போயிருக்காங்க. கொஞ்சம் உட்காருங்கம்மா. என்னாச்சுங்கம்மா அவரை தேடி வந்திருக்கீங்க?
ஏம்மா கடை வாங்கினா ஒழுங்கா கொடுக்கறது இல்லையா?
என்னம்மா சொல்றீங்க?
ஏம்மா உன் புருஷன் என் மயங்கிட்ட பணம் வாங்கிட்டு போய் ஒரு மாசத்துல திருப்பி தாரேன்னு சொல்லியிருக்கு. ஆனா இது வரைக்கும் கொடுக்கல. இப்பயும் மூணு மாசம் ஆச்சு. என் மகனை போய் கேட்டு வாங்கிட்டு வாடான்னு சொன்னா என் பழக்க வழக்கத்துக்குள்ள கேட்க சங்கடப்படுறியா? அதுக்காக நானும் கேட்காம இருக்க முடியுமா?
மாமா கோபப்படாதீங்கம்மா, கொஞ்சம் பொறுமையா பேசுங்கம்மா.
ஏமா காசையும் நாங்க கொடுத்துவிட்டு நான் என்னம்மா நாங்க கடை உங்ககிட்ட வாங்கினது மாதிரி எங்களை வீட்டுக்கு வாசலுக்குமா அலைய விடுறீங்க, இது உங்களுக்கு நியாயமா? சரி தெரிஞ்ச வேலாச்சே, ஏதோ பாவம் அவசரத்துக்கு காசு கேட்குதுன்னு சொல்லி கொடுத்தா அதுக்கு நீங்க எங்களை இப்படி இழுத்தடிப்பீங்களா? இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அம்மா இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, உங்க காசை நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா.
முத காசை திருப்பி கொடுக்குற வழியா பாருங்க.
ஏன் அண்ணே, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் உங்களுக்கு? தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இப்படி எல்லாருக்கிட்டையும் இப்படி ஊரை சுத்தி கடை வாங்கி வச்சிருக்கீங்களே, இது உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? இப்ப அந்த அம்மா வந்து என்ன பேச்சு பேசுது, அதை கேக்குறப்ப எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? ஏன்டா இப்படி இருக்கீங்களோ தெரியல. இந்த கடை வாங்குறத எப்பதான் விட போறீங்களோ தெரியல. ச்சே, ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? ச்சே.
கொஞ்சம் நில்லுமா. என்ன சொன்ன? நாங்க கடன் வாங்குனதுனால உங்களுக்கு அசிங்கமா இருக்குதா? முத இந்த கடன் உங்க அண்ணன் எதுக்காக வாங்குனாங்க அப்படிங்கறது உங்களுக்கு மறந்து போயிருச்சோ? அன்னைக்கு உன் கல்யாணத்தோட இந்த மாப்பிள்ளை வீடு வேணாம், இவங்க முப்பது பவுன் நகை கேக்குறாங்க, சீர்வரிசெல்லாம் ரொம்ப அதிகமா செய்ய சொல்றாங்க, அதுவும் இல்லாம மாப்பிள்ளைக்கு இப்போ உள்ள லேட்டஸ்ட் பைக் ஒண்ணு வாங்கி தர சொல்றாங்க, நம்ம வசதிக்கு அதெல்லாம் முடியாது, அதனால வேற மாப்பிள்ளை வீடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உங்க அண்ணன் சொன்னதுக்கு எனக்கு இந்த மாப்பிள்ளை தான் பிடிச்சிருக்குதே, என்னை கட்டி கொடுக்குற இடம் நல்ல வசதியான இடமா இருந்தா தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ரொம்ப பெருமையா பேசுவாங்க அப்படின்னு நீ சொன்னதுக்காகவும், அது மட்டுமா உங்க அம்மா வேற, ஏண்டா உனக்கு இருக்குதே ஒரே தங்கச்சி, அவளுடைய கல்யாணத்தை நல்லா ஊரே மெச்சும்படி சீரும் சிறப்புமா நடத்தணும்டா, காசு இல்லைன்னு சொல்லி எதையும் கம்மி பண்ணிடாத, எப்படியாவது கடன் உடனே வாங்கினாலும் நல்லபடியா நடத்து அப்படின்னு சொல்லி உங்க அம்மா சொன்ன அந்த வார்த்தைக்காகவும் தான் அவர் கடன் வாங்கி நல்லபடியா நடத்துனாங்க. ஆனா நீங்க என்னமோ அனாவசியமா வாங்கி செலவழிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி உங்களுக்காக கடனை வாங்கி செலவழிச்சு விட்டு இன்னைக்கு எங்க கையில ஒண்ணும் இல்லாம நாங்க கடன்காரர்கிட்டயும் பேச்சு வாங்கிட்டு உங்ககிட்டயும் பேச்சு வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு தேவையா?